சாலை அழகாக அற்புதமாக ஓடுபடு காலை வெள்ளை குண்டை ரசித்தா நான் மாடு ஏ பவர் சங்கை டக்குனு பிசுவைப்பா ஏப்பா கொஞ்சம் மீனா ஆனா டக்குனு பிசுவைப்பா மாடு ஏ கொஞ்சம் மீனா ஆனா மாடுப்பா. ஆஹா சன்ற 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 இருபத்தி மூணு செகண்ட், நாலு செகண்ட், இருபத்தி மூணு பாயிண்ட். அடுத்த மாடு, அடுத்த மாடு வா. அடுத்த காலை கொண்டு வா.
அண்ணா அட்டகாரண்ணா, யாரா இங்க பந்தியில வந்து எலுமிச்சை பழம் ஜூஸ் போட்டு போவான்?
ஏப்பா புறப்பாடு ஏன்னா பாருப்பா.
ஏ அட்டே இல்லாத பாடுறா.
என்னப்பா ஏப்பா யாரோ செய்வினை வச்சுட்டான். செய்வினை எடுக்கணும், செய்வினை எடுக்கிறோம். யாரோ செய்வினை வச்சுட்டான். ஓட்டுமா பாருப்பா. அடுத்த மாடு
வழி விட்டா பணமத்துல வழி விட்டா.
தயவு கூர்ந்து நான் சும்மா மாடு ஏனா விடுறா ஏனா என்னப்பா ஏப்பா ஒரு மாடு போனா அஞ்சு மாடு சும்மா மாடு விடுறீங்களாப்பா ஏப்பா? அது சும்மா மாடு ஏப்பா.
ஏம்மா
நான் மகனா அந்த பேரியர் க்ளோஸ் பண்ணா இந்த சும்மா மாடு தேசம் உள்ள விடுறாங்க. ஏன்னா ஒரு மாடு போனா எட்டு மாடு சும்மா மாடு பண்ணிருப்ப இல்ல நான் வானா நான் வானா டைமா வானா ஏன்னா ஏ பூபால் மாமா ஆயா சீக்கிரம் யோ ஹலோ ஹலோ ஹலோ, நான் வாடா. ஏனா என்னப்பா யாரும் கேட்க மாட்டேன்லப்பா. ஏப்பா ஒரே ராமாயணமா போச்சாப்பா. ஏப்பா ஏ சிவனா என்ன இது வேலை? நீ மாடு விட்டா நோ கந்தனா ஏப்பா வாப்பா, ஏப்பா எதனா ஒரு இதுக்கு ஒரு தீர்வோட சொல்லுங்க வாப்பா. இதோ ஒன்பதாவது மாடப்பா. அடுத்த டோக்கன் இல்லையா? வருகின்ற காலை முன்னூத்தி முப்பத்தி ஏழாம் நம்பர் காலை.
வரக்கூடிய காலை நம்பர் முன்னூத்தி முப்பத்தி ஏழாம் நம்பர் காலை பி மாரியப்பள்ளி புல்லட் ஜோசிகா எக்ஸ்பிரஸ் காலை ஜோசிகா எக்ஸ்பிரஸ் காலை நம்பர் முன்னூத்தி முப்பத்தி ஏழாம் நம்பர் காலை டோக்கன் நம்பர் முன்னூத்தி முப்பத்தி ஏழாம் நம்பர் காலை பி மாரியப்பள்ளி புல்லட் ராணி குறிச்சி ஜோசிகா ஜோசிகா தட்டி விடு சார், தட்டி விடு தோழரே, தட்டி விடு அன்பரே. அற்புதமா உடை, அழகா உடை, அது ஏகமா உடை. பி மாரியப்பள்ளி காலை ஜோசிகா எக்ஸ்பிரஸ் காலை.
வருகின்ற காலை முன்னூத்தி முப்பத்தி ஏழாம் நம்பர் காலை பி மாதேப்பள்ளி புல்லட் ராணி குரு ஜோசிகா எக்ஸ்பிரஸ் காலை சிறப்பா ஓடுகிற காலை பி மாதேப்பள்ளி புல்லட் ராணி குரு ஜோசிகா எக்ஸ்பிரஸ் காலை சிறப்பாக அழகாக ஓடுகிற காலை. நான் மாடு தலை மாடு தோல மாடு நான் பணமங்கள் கைது புடிச்சு கொடுப்போம் மாணவி. முன்னூத்தி முப்பத்தி ஏழு நம்பர் காலை பி மாதேப்பள்ளி ஜோசிகா எக்ஸ்பிரஸ் காலை. ஆஹா, லெப்ட் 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 சண்டை சூப்பரா போதியா, அபோரமா போதியா. ஒரு நாலு செகண்ட் ஐம்பது பாயிண்ட், நாலு செகண்ட் ஐம்பது பாயிண்ட். அடுத்த மாடு அடுத்த மாடு எண்பத்தி மூணு நம்பர் காலை பாலு.
ஆறு சிவானி எந்த சாலை டோக்கன் நம்பர் எண்பத்தி மூணாம் காலை பாலகுரி
என் கூட உட்காந்ததில்ல.
பாலகுரி ஆறு சிவானி சிவானி எந்த சாலை பல இடங்களில் பல நேரங்களில் பல தெருக்களில் பரிசுகளை தட்டிச்சென்ற காலை பாலகுரி ஆறு சிவானி எந்த சாலை.
வரக்கூடிய காலை எண்பத்தி மூணாம் நம்பர் காலை பாசமிகு பாலகுரி ஆர் எஸ் சிவானி காலை சிறப்பாக ஓடக்கூடிய காலை அற்புதமாக ஓடக்கூடிய காலை அழகாக ஓடக்கூடிய காலை ஆர் எஸ் சிவானி குணமந்தையில் வெளியிடுவோம் குணமந்தையில் வெளியிடுவோம். வரக்கூடிய காலை நம்பர் எண்பத்தி மூணாம் நம்பர் காலை பாலகுரி ஆர் எஸ் சிவானி காலை ரெடி சார் விடு சார் காலை விடுத்துள்ள காலை விடு நண்பா காலை
வருகின்ற காலை எண்பத்தி மூணாம் காலை பாலகுரி ஆர் எஸ் சிவானி எந்த சாலை சிறப்பு ஓடுகிற காலை அழக ஓடுகிற காலை. ஆஹா ரைசை ரைசை ரைசர அபூர்வமையா அபூர்வமையா. அரசு அறுபத்தெட்டு பாயிண்ட் நாலு செகண்ட் அறுபத்தெட்டு பாயிண்ட். வாழ்க்கை தலைவா.
நான் அட்டை கொண்டு வரேன்.
ஏன்
நான் என்னாவது அட்டெல்லாம் மாடெல்லாம் விட்டுருவேன். ஏன்னா
இதுக்கு அடுத்து வர்ற மாடு தானே.
நான் மாடு இல்லையா?
ஏய் நோ முன்னூத்தி தொண்ணூத்தொன்பது முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதா?
அடுத்த மாடு மாப்பா சேர்ந்த எல்போடு ஈரப்புறமும் சேர்ந்த எல்போடு.
நம்பர் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் நம்பர் காலை
முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதா?
ஜெய்நகர் புல்லட் புல்லட் நான் சேர்ந்து போன கையை ரைட் சைடு வழி விட்டுலாம். ஏராளமான கையை தாராளமாக கூட. ஜெய் நகரம் புல்லட் ஆணி புல்லட் ஆணி நம்பர் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் நம்பர் காலை டோக்கன் நம்பர் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் நம்பர் காலை ஜெய் நகரம் புல்லட் ஆணி சேர்ந்து போடு கையை ஏராளமான கையை தாராளமாக போடு சார். வரக்கூடிய காலை நம்பர் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் நம்பர் காலை ஜெய் நகரம் புல்லட் ஆணி விடு சார் காலையை.
வருகின்ற காலை முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் காலை ஜெய்நகர் புல்லட் ராணி புல்லட் ராணி ஏகசாலை டோக்கன் நம்பர் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் காலை ஜெய்நகர் புல்லட் ராணி ஏகசாலை சிறப்பாக ஓடுகிற காலை அழகா ஓடுகிற காலை ஜெய்நகர் புல்லட் ராணி ஏகசாலை. நான் கட்டியூரே கட்டுதலவா ஜெய்நகர் புல்லட் ராணி ஏகசாலை. ஆஹா ரைசை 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 அபர்ணபதியா அட்டகாசமபதியா. ஓடிய நேரம் நாலு செகண்ட் அறுபத்தெட்டு பாயிண்ட் நாலு செகண்ட் அறுபத்தெட்டு பாயிண்ட். அடுத்த மாடு.
இருநூத்தி ஐம்பதாம் மரியாதை எஸ்மோட்டோ சுல்தான் எஸ்எஸ்ஐ சேட்டு வருமானம் நான் எருத குச்செல்லாம் சேட்டு எருத குச்செல்லாம் சேட்டு எருத குச்சில யாரும் அடிக்கூடாது.
நம்பர் இருநூத்தி எழுபது ஆறு நம்பர் காலை எருக்கம் குச்சி வச்சு யாரும் அடிக்காத தலைவா, ஏராளமான கைய தாராளமா போடு. நம்பர் இருநூத்தி எழுபது ஆறு நம்பர் காலை எஸ் மோட்டு சுல்தான் சுல்தான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் குட்டி குழந்தை என்று அழைக்கப்படும் இளம் மிரட்டல் நாயகன் எஸ் மோட்டு சுல்தான் களம் கண்ட வீதிகளில் சிறப்பான பரிசுகள் வென்று வெற்றி நாயகனாக வலம் வந்து கொண்டிருக்கும் எஸ் மோட்டு சுட்டி குழந்தை சுல்தான்.
மந்தையில் யாரும் சின்ன பசங்க வெளியே போயிரு, சின்ன பசங்க தான் வெளியே போயிருப்பா. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இளம் கதாநாயகன் எஸ்மோட்டோ சுல்தான்
வரக்கூடிய காலை நம்பர் இருநூத்தி எண்பது ஆறு நம்பர் காலை கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் இளம் மிரட்டல் நாயகன் எஸ் மோட்டு சுல்தான். அற்புதமான ஆட்ட நாயகன், திறமையான ஓட்ட நாயகன், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுட்டி குழந்தை சுல்தான் சுல்தான். நம்பர் இருநூத்தி எண்பது ஆறு நம்பர் காலை எஸ் மோட்டு சுல்தான். கட்டி விடுசார் காலையை.
வருகிற காலை இருநூத்தி ஐம்பதாம் காலை எஸ்மாட்டோ சுல்தான் எஸ்எஸ்ஐ உள்ள ரைசர்ஸா இருநூத்தி ஐம்பதாம் காலை எஸ்மாட்டோ சுல்தான். பல இடங்களில், பல நகரங்களில், பல தெருக்களில், பல கிராமங்களில் பரிசுகளை கட்டி சென்ற காலை எஸ்மாட்டோ சுல்தான் எஸ்எஸ்ஐ கட்டிவிடு கட்டி தலைவா. மாவுமா மாவுடு தலை மாவுடு நண்ப மாவுடு தோல மாவுடு. ஆஹா, ரைசை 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 மாறுதுங்களா? நாலு
அடுத்த காலை
கொண்டு வா.
அடுத்த கால் நம்பர் ப்ளீஸ். அவங்க அம்மா கொல்லி விடுப்பா. எப்ப அவங்க அம்மா கொல்லி விடு. செல்ல புள்ள வருது, பவுன் புள்ள வருது, தங்க புள்ள வருது. யாரும் உள்ள நிக்காத வெளியே வருது. மந்தையில் உள்ளே யாரும் நிக்காத வெளியே வந்து அவங்க அம்மாவுக்கு வழி விடு. புடிச்சிட்டு போப்பா, புடிச்சிட்டு போ, மாடு புடிச்சிட்டு போ.
வருகின்ற காலை இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாம் காலை. எப்ப எங்க அம்மாவை ஓட்டுப்பா.
ஓட்டுவா சீக்கிரமா.
குணமந்திர வழி விட்டுருந்தா குணமந்திர வழி விட்டு நிக்கணும். குணமந்திர யாரும் நிக்காதீங்க, உள்ள யாரும் நிக்காதீங்க. வரக்கூடிய காலை நம்பர் இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆனந்தபுரம் தங்க புள்ள தங்க புள்ள அற்புதமாக ஓடக்கூடிய காலை, சிறப்பாக ஓடக்கூடிய காலை, அழகாக ஓடக்கூடிய காலை, அபாரமாக ஓடக்கூடிய காலை.
வீடியோ சாமி, வீடியோ.
ஆஹா, சந்திரசேகர சிங்கார வீதி இரண்டாவது பரிசு தட்டி சென்ற பெருமைக்கு சொந்தக்கார காலை ஆனந்தபுரம் தங்க புள்ள.
வருகிற காலை இருநூத்தி அறுபத்தி ஒன்பது காலை ஆனந்தபுரம் தங்கப்பிள்ளை. பல வீதிகளில், பல தெருவுகளில், பல கிராமங்களில் பரிசுகளை தட்டி சென்ற காலை ஆனந்தபுரம் தங்கப்பிள்ளை. அழகு பிள்ளையே வருக, அழகு செல்வமே வருக, அழகு சிறுமே வருக. அப்போ ஆனந்தபுரம் தங்கப்பிள்ளை. ஆனந்தபுரம் தங்கப்பிள்ளை ஆனந்தபுரம் தங்கப்பிள்ளை. மாமா பூபதி மாமா ஆசையா
வரக்கூடிய காலை நம்பர் இருநூத்தி அறுபத்தி ஒன்னாம் நம்பர் காலை. நான் குணமந்திர வெளியிட்டுனா குணமந்திர வெளியிட்டு வரக்கூடிய காலை கண்டுபிடி விழாக்களை கலக்கல் நாயகன் இளம் தங்க மகன் ஆனந்தபுரம் தங்க புள்ள ஆனந்தபுரம் தங்க புள்ள தட்டி விடு தலைவா, தட்டி விடு தலைவா, அழகா விடு, அற்புதமா விடு, அது வேகமா விடு. எப்பா இப்பதான்டா ரெண்டாவது போறான் சாமி பூபதியா. நம்பர் இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை, நம்பர் இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை ஆனந்தபுரம் தங்க புள்ள, அழகு புள்ள, செல்ல புள்ள, நல்ல புள்ள, சின்ன புள்ள. வரக்கூடியவன் கன்று வீதிகளில் கலக்கல் நாயகன் இளம் அதிரடி நாயகன் ஆனந்தபுரம் தங்க புள்ள தங்க புள்ள தட்டி விடு சார். கோணமந்திர வெளிவிடா, கோணமந்திர வெளிவிடு, கோணமந்திர வெளிவிடு, மாநில நிகழ்ச்சி கோணமந்திர வெளிவிடு, யாரும் நிக்காத.
வருகிற காலை இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ஆனந்தபுரம் தங்கப்பிள்ளை. அடி மண்டையில் என்ன பண்ற? சூப்பர் ஐயா, அழகு ஐயா. நாலு செகண்ட் இருபத்தி நாலு பாயிண்ட், நாலு செகண்ட் இருபத்தி நாலு பாயிண்ட். அடுத்த காலை கொண்டவா, அடுத்த டோக்கன் நம்பர் கொண்டவா, அடுத்த இருபது கொண்டவா.
ஆ டோக்கன் நம்பர் கொண்டு வரா.
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு உஷா.
நான் அதை கொண்டு வரா. வரக்கூடிய காலை நம்பர் முன்னூத்தி எழுபத்தி நாலாம் நம்பர் காலை செல்ல சந்திரா play boy play boy play boy. விளையாட்டு பிள்ளை, சின்ன பிள்ளை, விளையாட்டு பிள்ளை. கோணமந்திர வெளிவிடுப்பா, கோணமந்திர யாரும் நிக்காதீங்க, கோணமந்திர வெளிவிட்டு நில்லுங்க, கோணமந்திர வெளிவிட்டு நிற்கவும்.
வருகின்ற காலை முன்னூத்தி எழுபத்தி ஏழாம் காலை சென்ன சந்திரம் பிளேபாய் ஏக்கசாலை சிறப்பு ஓடுபடி காலை சென்ன சந்திரம் பிளேபாய் பல வீதிகளில் பல தெருவுகளில் பல கிராமங்களில் பரிசுகளை கட்டி சென்ற காலை சென்ன சந்திரம் பிளேபாய் ஏக்கசாலை அப்பா ரைட்டர் சார் கட்டு தலைவா முன்னூத்தி எழுபத்தி ஆறாம் நம்பர் காலை. ஆஹா ஆஹா லெப்ட் சந்திர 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 பிரமாதம் ஐயா சென்ன சந்திரம் நாலு செகண்ட் ஐம்பத்தி ஏழு பாயிண்ட் நாலு செகண்ட் ஐம்பத்தி ஏழு பாயிண்ட். வாட்ஸ்அப் பறக்கணும்.
அட்டகண்ணா
Left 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 sir left left sir left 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 sir. நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை.
தொரப்பள்ளி அனுமான் நம்பர் நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை. வரக்கூடிய காலை டோக்கன் நம்பர் நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை. தொரப்பள்ளி அனுமான் காலை. மலையை தூக்கிய மகத்தான கடவுள் அனுமான். அனுமான் நம்பர் நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை. தொரப்பள்ளி காலை அனுமான் காலை. அப்பா சீக்கிரம் கவுர் போடுப்பா. யார் பாத்து கயிறு போடுறாரு, சீக்கிரம் போடுங்க. டைம் ஆகுது.
வருகின்ற காலை நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை. தோரப்பள்ளி அனுமான் ஏக்கசாலை எங்கள் மணித்தோட்டம் கிராமத்தை சிறப்பு செய்ய இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் சந்து கிளப் அவர்களுக்கு எங்கள் எல்லா சார்பாக உள்ளூர் இளைஞர்கள் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்து இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் சந்து கிளப் அனைத்து நண்பர்களுக்கும் எங்கள் விழாக்கள் சார்பாக மன்னமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நூத்தி எழுபத்தி ஒன்பது மாவட்ட பழைய மாவட்டம்
நம்பர் நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை. தொரப்பள்ளி அனுமான் காலை. அனுமான் காலை. ஐயா விடுங்க மாட்டேன், ஐயா விடுங்க மாட்டேன், தோழரை விடுங்க மாட்டேன். வரக்கூடிய காலை நம்பர் நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் நம்பர் காலை. Thorapalli Hanuman. Ready sir, ready sir.
Left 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 sir right sir. ஒரு ஒரு நாலு செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட் நாலு செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட். அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு. நான் மாடு எடுக்கிறோமா?
நான் அட்டகண்ணா.
அண்ணா அட்டகாட்டுண்ணா
ரெண்டு ரெண்டு ரவுண்ட்
ஐயா, அட்டகாட்டுங்க ஐயா.
எண்பத்தெட்டு ஃபர்ஸ்ட்டு, மூணு தொண்ணூற்றி மூணு செகண்ட்.
அண்ணா அட்டகாட்டுண்ணா.
செகண்ட் தானே அப்படின்னா? எது சுல்தான் நாலாவது.
நாலாவது. அதுக்கப்புறம் ரெண்டு, அப்புறம் இன்னொரு ரெண்டு விடுவாங்க.
நாலு எட்டுல ஒன்று இருக்குது. இப்போ போச்சு பாரு தங்கப்புள்ள, அப்படியே ரெண்டு ரவுண்டு. மூணாவது அதுதான்.
மூணாவது. அப்புறம் இன்னொரு ரவுண்டு விடுவாங்க சுல்தான்.
சுல்தான் இன்னொரு ரவுண்ட் போகலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் மாதேப்பள்ளி கூட்டுறவு அடுத்த பெரிய சூளாமணி சிங்கார கிராமத்தில் ஸ்ரீ திம்மராய சுவாமி திருவிழாவை முன்னிட்டு பைரவா நடத்தும் மாபெரும் கன்று விடும் திருவிழா. தேதி விவரம் இருபத்தி ஒன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று. முதல் பரிசு ஸ்பிளண்டர் பிளஸ், இரண்டாவது பரிசு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர், மூன்றாவது பரிசு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர், நான்காவது பரிசு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர், ஐந்தாவது பரிசு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மற்றும் நூத்தி ஒரு பரிசுகள். மொத்தம் நூத்தி ஒரு பரிசுகள். தேதி ஒரு இருபத்தி ஒன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று. நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி ஏழாம் நம்பர் காலை ஜி பாளையம் பரமேஸ்வரம்மா பரமேஸ்வரம்மா வரக்கூடிய காலை நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி ஏழாம் நம்பர் காலை இருநூத்தி ஐம்பத்தி ஏழாம் நம்பர் காலை ஜி பாளையம் பரமேஸ்வரம்மா பரமேஸ்வரம்மா. குணமந்திர வழிவிடுங்க ஐயா, குணமந்திர வழிவிடுங்க தோழரே, குணமந்திர வழிவிடுங்க நண்பரே. வரக்கூடிய காலை நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி ஏழாம் நம்பர் காலை ஜி பாளையம் பரமேஸ்வரம்மா. Left side left side left side left side வால் அலை பார் வால் சிறப்பு பார். நாலு செகண்ட் ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட், நாலு செகண்ட் ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட். அடுத்த டோக்கன் நம்பர் புள்ளி. நான் எந்த பண்ண உண்டு உன் மாடு தான் வருதப்ப. திருப்பத்தூர் வி என் எல் மகாராணி நம்பர் நூத்தி இருபத்தி அஞ்சாம் நம்பர் காலை வரக்கூடிய காலை டோக்கன் நம்பர் நூத்தி இருபத்தி அஞ்சாம் நம்பர் காலை திருப்பத்தூர் வி என் எல் மகாராணி. கோணமந்திர வழி விடுங்க சார், சார் கோணமந்திர வழி விடுங்க. சந்தன நகரமா திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த காலை வருகை புரிந்துள்ளது. திருப்பத்தூர் V N L V N L Maharani Maharani ready sir, ready. மாடு தட்டிவிடு. வரக்கூடிய காலை எழுபத்தி எட்டு யாருன்னா அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி மூணு பாயிண்ட் சார். அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி மூணு பாயிண்ட். ஏன்னா உன் மாடு வந்தா சொல்லலாம், நீ ஏன்னா சும்மா இல்லாத இப்படி லப்ப லப்ப உன் மாடு வர மத்தவங்க மாடு வந்தா கன்ஃபியூஸ் ஆயிடாதா?
அட்டகட்டா வரக்கூடிய காலை நம்பர் நூத்தி ஆறாம் நம்பர் காலை மலையேறி ஓம் சக்தி. ஆனால் மாடு வேற குச்சிருவா குழந்தை வீடு குழந்தை வீடு ரெடி பண்ண ரெடி பண்ணா ரெடி பண்ணா வரக்கூடிய காலை நம்பர் ஆனால் போயிட்டு ரெடி பண்ணா மலையேறி ஓம் சக்தி காலை நம்பர் நூத்தி ஆறாம் நம்பர் காலை எங்களது மணித்தோட்டம் சிங்கார வீதி சிறப்பு செய்து வந்த காலை ராயக்கோட்டை அருகாமையில் மதகேரி மதகேரி காலை சிறப்பாக ஓடக்கூடிய காலை அழகாக ஓடக்கூடிய காலை மதகேரி ஓம் சக்தி காலை மதகேரி ஓம் சக்தி. தட்டி விடுங்க தலைவரே, தட்டி விடுங்க தோழரே. அண்ணா, அங்க ஏன் அவ்வளவு கூட்டம்? பெரிய மாடு விடுங்க. இருக்குது இருபது மாடு கூட இல்ல. இந்த பக்கம் பத்து மாடு, அந்த பக்கம் பத்து மாடு இருக்கு. போட்டு கசக்கிறீங்க மாட்டை. புருஷா மதகேரி ஓம் சக்தி காலை வரக்கூடிய காலை மதகேரி ஓம் சக்தி காலை நம்பர் நூத்தி ஆறு நம்பர் காலை எங்களது மணித்தோட்டம் சிங்கார வீதி சிறப்பு செய்ய வந்த காலை. வரக்கூடிய காலை டோக்கன் நம்பர் நூத்தி ஆறாம் நம்பர் காலை மலையேறி ஓம் சக்தி ஆதி பராசக்தி அன்னை பராசக்தி வேண்டும் அருள்பவர் ஓம் சக்தி காலை நம்பர் நூத்தி ஆறாம் நம்பர் காலை மதகேரி ஓம் சக்தி. எத்தனை டைம் தான் இறக்குவீங்க எடுக்குவீங்களே தெரியலப்பா. அந்த மாட்டுக்கு பாவம். புருஷ மாடு நம்பர் நூத்தி ஆறாம் நம்பர் காலை நம்பர் நூத்தி ஆறாம் நம்பர் காலை விடு சார். ஆஹா, left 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 Madageri Om Sakthi சென்று ஓடி நாலு செகண்ட் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட் நாலு செகண்ட் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட். அட்டை கொண்டு வரா, டோக்கன் நம்பர் கொண்டு வரா. நான் அட்டை கொண்டு வரா. நான் டோக்கன் நம்பர் கொண்டு வரா. வரக்கூடிய காலை நம்பர் நூத்தி ஆறாம் நம்பர் காலை தமன்றப்பள்ளி ஸ்ரீ சக்தி ஸ்ரீ சக்தி நம்பர் நூத்தி இருபத்தி அஞ்சாம் நம்பர். ஆனா அந்த கண்டுபிடி தானா? கரெக்டா? இந்த கண்டுபிடி தானா? வரக்கூடிய காலை நம்பர் நூத்தி இருபத்தி அஞ்சாம் நம்பர் காலை தமன்றப்பள்ளி ஸ்ரீ சக்தி ஸ்ரீ சக்தி சார்.
சீக்கிரம் உண்ணா, சிறப்பா உண்ணா, அழகா உண்ணா. வரக்கூடிய காலை சமன்றபள்ளி ஸ்ரீ சக்தி ஸ்ரீ சக்தி. சத்தானா என் வாயில என்ன இருக்குது? என் வாயை பார்த்துட்டேன். சத்தா சீக்கிரம். புறமந்திர வெளியுண்ணா, புறமந்திர வெளியுண்ணா. ரைட்டு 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 ரைட்டு. அற்புதம் சார், அழகா சார். ஸ்ரீ சக்தி அஞ்சு செகண்ட் இருபத்தி ஆறு பாய், அஞ்சு செகண்ட் இருபத்தி ஆறு பாய். அற்புதமா ஓடுச்சு சார்.
அடுத்த கால் கொண்டு வா, அடுத்த காலை கொண்டு வா. டோக்கன் நம்பர் கொண்டு வா தலைவா. அடுத்த கொண்டு வா. நான் மாடு எடுத்தானா தலைவா? மாடு எடுத்துருவா. என்னப்பா ஏப்பா அப்பா மாடு விட்டுக்கிறேன். தயவு கூர்ந்து மாடுப்பா. Left sir, left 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 sir, left sir, left sir.
வரக்கூடிய இருபத்தி ஒன்னு பதினெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று வேப்பனப்பள்ளி அருகாமையில் மாதேப்பள்ளி கூட்டுரோடு பெரிய சூடாமலை சிக்கார கிராமத்தில் மாபெரும் பைரவா பிளஸ் நடத்தும் கன்று விடும் திருவிழா. முதல் பரிசு ஸ்பிளெண்டர் பிளஸ் மற்றும் ஐந்து இருசக்கர வாகனங்கள், மொத்தம் நூத்தி ஒரு பரிசுகள்.
நம்பர் ஐம்பத்தி ஏழு நம்பர் யாரை? ஆந்திரா கேப்டன் குரு சோசகுமார் ஐம்பத்தி ஏழு நம்பர் யாரை? ஐம்பத்தி ஏழு நம்பர் யாரை?
வரக்கூடிய காலை Andhra captain little star group Roman Reigns Roman Reigns number ஐம்பத்தி ஏழாம் நம்பர் காலை Andhra captain little star group Roman Reigns.
வருகின்ற காலை ஐம்பத்தி ஏழு நம்பர் யாரை? Andhra captain Roman Reigns Guru token number ஐம்பத்தி ஏழு நம்பர் யாரை? ரைசர் சார் டோக்கன் நம்பர் ஐம்பத்தி ஏழு நம்பர் யாரை? கட்டுடு கடுகேவா ஐம்பத்தி ஏழு நம்பர் யாரை? நான் மாடுவேனா தலை மாவுடு தலை மாவுடு ஐம்பத்தி ஏழு நம்பர் யாரை? ரைசர் சார் நான் மாடுவேனா தலை மாவுடு.
ஐம்பத்தி ஏழு நம்பர் காலை ஆந்திரா கேப்டன் ரோமன் ரைஸ் குருசு little star right side right left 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 ஐம்பத்தி ஏழு நம்பர் காலை சிறப்பாக அஞ்சு செகண்ட் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட். அடுத்த மாடு அடுத்த மாடு.
மாரண்டப்பள்ளி குணா எக்ஸ்பிரஸ் காலை நம்பர் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் நம்பர் காலை வரக்கூடிய காலை டோக்கன் நம்பர் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் நம்பர் காலை மாரண்டப்பள்ளி குணா எக்ஸ்பிரஸ் குணா எக்ஸ்பிரஸ் காலை தட்டி விடுதலை. நான் கோணமந்திர வழி தான் கோணமந்திர வழி நில்லுங்க. அன்பு தோழர்களே, அருமை ரசிக பெருமக்களே, கோணமந்திர வழி விட்டு நில்லுங்க.
வருகின்ற காலை நூத்தி தொண்ணூத்தி ஐந்து நம்பர் காலை மாரண்டப்பள்ளி குணா எக்ஸ்பிரஸ் காலை டோக்கன் நம்பர் நூத்தி சேர்ந்து வைப்பதில்லைவா? Right side right side right side right side Marandapalli Guna அஞ்சு செகண்ட் நாற்பத்தி மூணு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் நாற்பத்தி மூணு பாயிண்ட். அடுத்த மாடு அடுத்த மாடு. என்னவா ஒரு ஒரு கண்ணு நாலு ரவுண்ட் அஞ்சு ரவுண்டு அட்டு கண்ணு மட்டும் இருநூத்தி
இருநூத்தி எண்பத்தி நாலாம் நம்பர் காலை ஆந்திரா காட்டு வீரன் காட்டு வீரன் காட்டடியா காட்டு.